Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட்டு நமக்கு நோட்டீஸ் போர்டில் வந்த ஆடியோ தான். அதில் ஒரு சில முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? Old members sales team purchase பண்ணவங்க நாம் 22ஆம் தேதி போன வாரம் க்ளவுட் ஸ்டோரேஜ் மூலிமா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அடுத்து இந்த வீக்குக்கான ஒர்க்கே நம்ம ஏற்கனவே பண்ணியிருப்போம். ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டீங்க இந்த வீக் அப்படின்னா நோ ப்ராப்ளம். இல்லை இன்னும் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். ரீசன் என்ன, இந்த வாரம் ஏன் ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு real time work testing work பண்ண போகிறோம். ஃபுல் அமௌண்ட்டுக்கான ஒர்க்கு ஏற்கனவே சார் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மெத்தடில் நாம் அதாவது டெஸ்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். ரியல் டைம் ஒர்க்கு நம்ம ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு ரியல் டைம் ஒர்க்கு ஃபுல் அமௌண்ட்டுக்கான ஒர்க்கு நமக்கு 2 or 3 டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த ஒர்க்கு நம்ம டெஸ்டிங் பண்ண போகிறோம். அந்த டெஸ்டிங் ஒர்க்குமே நம்ம 2 or 3 days தான் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் இந்த வீக்கு இந்த ஆடியோ அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்கனவே பண்ணிட்டீங்கன்னா நோ ப்ராப்ளம். இல்லை ஒர்க் பண்ணாமல் இருக்கிறவங்க ஒர்க் பண்ணாதீங்க, நம்ம டெஸ்டிங் ஒர்க் பண்ணணும். ஏன்னா நம்ம இப்போ இந்த 2 or 3 டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம அந்த டெஸ்டிங் ஒர்க் பண்ணும்போது நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் பண்ண முடியும். நீங்கள் இந்த வாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் தான் பண்ண முடியும். நம்ம டெஸ்டிங் ஒர்க்கே 2 or 3 days தான் டெஸ்டிங் பண்ண போகிறோம். அதனால தான் இந்த வீக் பண்ணாதீங்க சேல்ஸ் டீம் மெம்பர்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டு ஆடியோவை கிளியராக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க 2 or 3 days work பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி கண்டென்ட் ரைட்டர் இன்ஃப்ளூயன்சருக்கு வியாழக்கிழமை தேர்ஸ்டே நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். வந்ததுக்கப்புறம் டாஸ்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஓல்டு மெம்பர்ஸ் ஆர் நியூ மெம்பர்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஒரு நமக்கு ஒர்க் ரிலேட்டடாக அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஹாப்பியான நியூஸு. அடுத்து வர ஒர்க்கு எப்படி அப்படிங்கிறத நோட்டீஸ் போர்டில் நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் டீம் மெம்பர்ஸையும் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண வைங்க. அப்போ தான் எஸ்பிஓவில் நமக்கு என்ன ஒர்க் போகுது, எப்படி பண்ண போகிறோம், எப்போ பண்ண போகிறோம், எந்த மாதிரியான ஒர்க்கு, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே இடம் SBO Telegram notice board தான். ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணாலே போதும், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸையும் ஃபாலோ பண்ண வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.